எழில் மிகுந்த ஒரு கிராமத்தில் பெரிய ஆலமரத்தடியில் அமைந்திருந்தது ஒரு சிறிய பள்ளிக்கூடம். கண்ணுக்கு தெரியாத வேர். அங்கே அறிவுக்கரசு என்ற அன்பான ஆசிரியர் குழந்தைகளுக்கு அறிவொளி ஊட்டிக் கொண்டிருந்தார். மாணவர்களே, இதுதான் தமிழ் மொழி முதல் எழுத்து அ. இதை அனைவரும் உங்கள் ஸ்லேட்டில் எழுதுங்கள். பாருங்கள், இந்த பெரிய ஆ என்ற எழுத்தை கவனம் பாருங்கள்.
அதை வெகமா இல்லாம நான் முதல்ல செய்வேன்.
ஐயா, நான் ஏன் இந்த ஒரு எழுத்தை மட்டும் திரும்ப திரும்ப எழுதணும்? இந்த எழுத்து எழுதுறது நேர விரிய போலது. ஐயா, எனக்கு பெரிய பெரிய வார்த்தைகள் எழுதணும், என் பெயரை எழுத வேணும், கதைகள் எழுதணும்னு ஆசையா இருக்குது.
ஆசிரியர் புன்னகைத்தார். முகிலனின் ஆர்வத்தை புரிந்து கொண்ட அவர், சரி முகிலா, வா என்னுடன். முகிலா, இந்த மரம் எவ்வளவு பெரியது பார்த்தையா? எத்தனை பறவைகள் இதில் கூடு கட்டியுள்ளன?
ஆமா ஐயா, மிக பெரிய மரம்.
ஆசிரியர் தரையில் கிடந்த பிரம்மமான மரம் இந்த சிறிய விதைக்குள்ளிருந்துதான் வந்ததை உன்னால் நம்ப முடிகிறதா? இந்த விதை சிறியதாக இருக்கலாம், ஆனால் இதுதான் அந்த மரத்தின் தொடக்கம். அந்த மரம் நிற்க காரணமாக இருக்கும் ஆணிவேர் கண்ணுக்கு தெரிவதில்லை. மொழியும் அப்படிதான் முகிலா. நீ எழுத ஆசைப்படும் பெரிய காவியங்கள், கதைகள், உன் பெயர் அனைத்திற்கும் அடிப்படை இந்த ஆ என்ற முதல் எழுத்துதான். அதுதான் அஸ்திவாரம். முகிலனுக்கு இப்பொழுது புரிந்தது. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அதேபோல் நாம் காணும் இந்த பிரம்மாண்டமான உலகம், உயிர்கள் அனைத்திற்கும் தொடக்கம் இறைவன். நாம் ஒருபோதும் அலட்சியம் செய்யக்கூடாது.
என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா, தொடக்கத்தின் அருமையை நான் புரிந்து கொண்டேன்.
நீதி எந்த ஒரு பெரிய விஷயத்திற்கும் ஒரு சிறிய தொடக்கம் உண்டு. அடிப்படையை வலுவாக கற்றுக்கொள்வதே பெரிய வெற்றிகளுக்கு வழிவகுக்கும்.